அளவற்ற அருளாளனும் நிகழற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு துவங்குகிறேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த வருடத்தினுடைய இறுதி நாளில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். 2020 நிறைவு பெறுகிறது. அடுத்தது 2021ஆம் ஆண்டு நள்ளிரவிலிருந்து துவங்க இருக்கிறது. இன்றைய தினத்தில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்திகள் உங்களுக்கு முன்னால் பேசுவதற்காக சிறிது நேரம். இன்றைய கால சூழல் இஸ்லாமிய சமூக மக்களும் இன்னும் பல சமூக மக்களும் அனைவர்களும் ஒருங்கிணைந்து ஒருமித்தமாக மத நல்லிணக்கம் என்கிற பெயரால் இந்த புத்தாண்டு உலக அளவில் கொண்டாடப்பட்டு வருவதை நாம் அனைவர்களும் அறிந்திருப்போம். இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் எதற்காக, இதனால் என்ன நன்மைகள் ஏற்பட போகிறது இந்த சமூகத்திற்கு, இந்த கொண்டாட்டத்தின் வழியாக மிகப்பெரிய மறுமலர்ச்சிகள் ஏதேனும் ஏற்பட போகிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அப்போது ஏன் இதை செய்கிறார்கள்? இந்த கொண்டாட்டத்தினுடைய பின்னணியில் என்ன இருக்கிறது என்று நாம் பார்த்தால், மூட நம்பிக்கையும் தவறான வணக்க வழிபாட்டுகளுடைய பின்னணிகளும் தான் இதில் இருக்கிறது. இந்த புத்தாண்டுடைய நோக்கம் என்ன? கிறித்துவர்கள் அவர்களுடைய கடவுளாக இருக்கக்கூடியவருடைய பிறந்த நாளாக இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தில் அது அவர்களுக்கும் அவருடைய மதம் சம்பந்தப்பட்ட விஷயமாக அது இருக்கிறது. அதை ஏன் ஒரு நம்பிக்கை கொண்ட மக்கள் பின்பற்ற வேண்டும், எதற்காக அது கொண்டாடப்பட வேண்டும் என்கிற சிந்தனையை நாம் கொஞ்சம் கவனமாக சிந்திக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். முழுக்க முழுக்க மனிதனை கடவுளாக ஆக்குகின்ற இவ்வேலையை நிச்சயமாக நம்பிக்கை கொண்டிருக்கின்ற முஸ்லிம் செய்யக்கூடாது. ஆனால் அதையும் மத நல்லிணக்கம், மத நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் என்கிற அடிப்படையில் இதை பரவலாக செய்து வருவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் சிலர் இன்றைய இறுதி நாளில் இந்த வருஷத்தோடு எனது தீய பழக்கங்களை நான் விட்டுவிடுகிறேன், இனி வருகிற புது வருஷம் புத்தாண்டு புது மனிதனாய் நான் வாழ்கிறேன் என்கிற உறுதிமொழி எடுக்கக்கூடியவர்கள் நம்மில் இருக்கிறார்கள். இந்த வருஷத்தோடு எனது தீய பழக்கங்களாக இருக்கக்கூடிய நான் எதுவெல்லாம் தீய பழக்கங்களை நான் என்னுடைய வாழ்வில் தொடர்ந்து வருகிறேனோ அதையெல்லாம் நான் விட்டுறேன். இந்த புத்தாண்டு வந்த உடனே என்ன செய்யறேன், புதிதாக ஒரு புது மனுஷனை போல நான் வாழுகிறேன். வியாபாரிகள், பெரும் பெரும் கடை நிறுவனங்கள் வைத்திருப்பவர்கள் புத்தாண்டில் புது கணக்கு எழுதக்கூடியவர்களை பார்க்கிறோம். ஏன்? இந்த வருஷத்தினுடைய முடிவு முடிஞ்சிருச்சு, அடுத்தது புது வருஷம். புது வருஷத்துல அலிம்கள் இடத்துல கொடுத்து பிஸ்மில்லா என்று போடுங்க, அதுல துவாக்களை எழுதி விடுங்க. எத்தனை இடங்களில் நாம் பார்க்கிறோம். இதுவெல்லாம் 31 நடக்கும். ஜனவரி முதல் நாள்களில் புது கணக்கில் துவங்குவார்கள். இதெல்லாம் எந்த அடிப்படையில் இப்படி செய்கிறார்கள்? முழுக்க முழுக்க மத நம்பிக்கை அடிப்படையிலும் இதை செய்கிறார்கள். நிச்சயமாக இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்மதம் இல்லை. இதை மூட நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தவறான செயல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய மார்க்கத்தை, தூய மார்க்கத்தை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்கள் இருக்கப்பெற வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இதை நாம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இந்த புத்தாண்டுகளின் வழியாக ஏற்படுகிற விபரீதங்கள் என்ன? 12 மணி அளவுல என்ன செய்வாங்க? வான வேடிக்கைகள், எங்கு பார்த்தாலும் பட்டாசுகளை கொளுத்துவார்கள். கேக்கு வெட்டக்கூடியவர்களை பார்க்கிறோம், பைக் ரேஸ் விடக்கூடியவர்களை பார்க்கிறோம், மது அருந்துபவர்களை பார்க்கிறோம், தவறான பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்பவர்களை பார்க்கிறோம். இதெல்லாம் இத்தனை வகையான அனாச்சாரங்களும் இன்றைய இரவுதான் நடக்கிறது. என்ன காரணத்தினால்? மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒரு ஆண்டு பிறந்து ஒரு ஆண்டு முடிந்து இன்னொரு ஆண்டு பிறக்க போகிறது என்கிற சந்தோஷத்தில். ஆனால் நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு வருஷமும் நம்மை கடந்து செல்கிறது என்றால் ஒவ்வொரு வருஷமும் நாம் மரணத்தை நோக்கி விரைவாக சென்று கொண்டிருக்கிறோம். 50 வருடங்கள், 40 வருடங்கள், 30 வருடங்கள், 80 வருடங்கள் என்று நம்முடைய வாழ்வு இருந்தது என்றால், ஒவ்வொரு வருடமும் கழிகிற பொழுதெல்லாம் நாம் மரணத்தை நோக்கி பயணிக்கிறோம் என்கிற எண்ணம் உணர்வு இல்லாமல் ஆட்டங்கள் கொண்டாட்டங்கள் இன்றைக்கு பார்ப்பதை இளைஞ சமுதாயம் இப்படி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதில் எந்த ஒரு சமயமும் பேதம் இல்லாமல் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இதை நடத்துபவர்களாக இருக்கக்கூடியவர்களாக நாம் பார்க்கிறோம். இரவு முழுவதும் தூங்காத மக்களாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இதனுடைய விளைவுகள்லாம் என்ன? எதனால் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்? முழுக்க முழுக்க இரையச்சம் இல்லாமல், இறைவனுடைய அச்சம் இல்லாத காரணத்தினால் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்திருக்கிறாங்க? அறிவுறுத்தியிருக்கிறார்கள். எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரி, பிற சமுதாயத்தை போன்று மன் தஷப்பஹ பிகௌமின், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் பிற சமுதாயத்தை போன்று நடக்கிறார்களோ ஃபஹுவ மின்கும், அவர்கள் அவர்களை போன்றவர்கள். அந்த சமுதாயத்தை போன்று நீங்கள் நடந்தீர்கள் என்றால் நீங்க என்னது, ஃபஹுவ மின்கும், நீங்களும் அது போன்றவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. ஆனா நடப்பு நிலை ஒரு நிகழ்வு என்ன? 2020 பிறக்கும் போது, 2020 பிறக்கும் போது 2019 இறுதியில், டிசம்பர் இறுதியில சன் டிவியில ஒரு 5 பேரை உட்கார வச்சு மிக பிரபல்யமான ஜோதிடர்கள், அவர்களெல்லாம் மிகப்பெரிய சேனல்களில் வலம் வந்தவர்கள், அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு 2020 எப்படி வரப்போகுது என்று கேட்டார்கள். அவங்க சொன்ன செய்தி இருக்கு பாருங்க, இப்ப வரலையும் அவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க மக்கள். அந்த 5 பேரும் காணும். ஏன்? 2020 சுபிட்சமாக இருக்க போகுது, 2020 மகிழ்ச்சியாக இருக்க போகுது, 2020 உங்களுக்கு வளர்ச்சி தான், ஏறுமுகம் தான், இறங்கு முகமே இல்லை. நீங்கள் இந்த மோடியுடைய ஆட்சியில சிறப்பாக இருப்பீர்கள். ஒரு ஆள் போட்டான் பாருங்க, இந்தியா வல்லரசு ஆயிரும். 2020 இந்தியா வல்லரசு ஆயிரும், அமெரிக்கா பின்னாடி தள்ளிடும் தான். பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு நாடு. என்ன காரணம்? இவர்கள் சொன்ன அந்த 5 பேரையும் இந்த ஒரு வருஷத்துல ஆளு எந்த மீடியால வரலங்க. மக்கள் கிழிச்சு தொண்டு விடுறாங்க அவங்களுடைய செயலை. பாக்குறோமா இல்லையா? 2020க்குள்ள டிசம்பருக்குள்ள இப்போ ஒரு ஆளு, இப்ப இல்லைன்னா எப்பவுமே இல்ல அந்த குரூப் 2020 டிசம்பருக்குள்ள அவர் தேர்தலா ஆட்சிக்கு வந்துருவார், அரசியலுக்கு வந்துருவார் என்று ஒரு ஆள் சொல்லி, ஜோதிடர் சொல்லி, இந்த தொழிலையே நான் விட்டுறேன் அப்படின்னு சொன்னார்.
அவர் என்ன செஞ்சாரு? என்னால முடியாது, வயசாயிடுச்சு எனக்கு. அவர் பின்னங்கால் பிடைற அடியில ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ஜாதகத்தை கணிப்ப வரான். இதெல்லாம் எதனால நடக்குது? நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூட நம்பிக்கையினுடைய பின்னணியில் தான் இந்த ஆண்டுகளை பற்றி நம்பிக்கை வைக்கப்படுகிறது. நிச்சயமாக இது தவறான ஒரு நம்பிக்கை. கோவில்கள்ல, பல தேவாலயங்கள்ல சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. எதனால? இந்த வருஷம் செழிப்பா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா, நல்ல முறையில் இருக்குன்னு விசேஷ பூஜைகள் நள்ளிரவில் நடத்தப்படுது. எதற்காகவா? அந்த ஆண்டு முழுவதும் நல்லா இருக்குன்னு. ஏன் 2019 முடிஞ்ச அன்னைக்கு இரவுல விசேஷ பூஜைகள், எத்தனை வகையான தியாகங்கள் செய்தீர்களே? 2020 நிலைமை என்ன? இந்த வருஷம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, ஆட்டி படைத்து விட்டது இந்த வருடம். எப்படிப்பட்ட நிகழ்வு! வெளியே போக முடியலங்க, சொந்த தேவைக்கு வெளியே போக முடியாமல் லாக்டவுன்ல புடிச்சு அல்லாஹ் உட்கார வச்சுட்டானே. என்ன பெரிய 2020 வல்லரசு ஆயிரும் பார்த்தோமா இல்லையா? இதெல்லாம் யார் நடத்திக்கிட்டு இருக்கிறா? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நடத்திக்கிட்டு இருக்கிறான். என்ன நீங்க ஆண்டை வைத்து கணக்கு போடுகிறீர்கள்? இந்த ஆண்டுல இப்படி வந்துடும், இந்த ஆண்டு அப்படி ஆயிரும், பெரியவரை கணக்கு போட்டீர்களே. என்ன ஆனது? நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய கண்ட்ரோலில் தான் ஆண்டுகள் அனைத்தும் இருக்கிறது. காலங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய கரங்களில் சுற்றி கொண்டிருக்கிறது. தான் நாடியதை செய்கின்றான் அல்லாஹ். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் வேண்ட வேண்டிய நம்முடைய கடமை இருக்கிறது. இறைவா, நல்ல முறையில் வாழ வையா அல்லாஹ், விபரீதங்களை ஏற்படுத்தி விடாதே. இப்படி கேட்பதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்துவிடக் கூடாது? மூட நம்பிக்கைக்கு பின்னால் சென்று விடக் கூடாது. நம்ம தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நமக்கு அழகான அறிவுரைகளால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தினத்தில் என்ன நடக்குது? ஒரு பெருவாரியான கூட்டம் ஆரவாரமாக, ஒரு மகிழ்ச்சியோடு, ஒரே சத்தத்தோடு இரவு முழுவதும் தவறான விளையாட்டுகளால், தவறான அணுகுமுறைகள், என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பி நியூ இயர் சொல்வதெல்லாம் பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லித் தருகிறான். 23வது அத்தியாயத்தினுடைய 115வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபசன். உங்களை வீணாக நம்ம படைக்கல, தேவையில்லாம நாம உங்களை என்ன செய்யல, படைக்கல, காரணத்தோடு படைச்சிருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், வீணாக நான் உங்களை படைக்கல.
நீங்க சந்தோஷமா ஹாப்பியா நாட்களை வருடங்களை கொண்டாடுவதற்காக நாம் என்ன செய்யல, உங்களை படைக்கல, காரணத்தோடு படைத்திருக்கிறேன் அல்லாஹ் பேசுகிறான். அப்படிப்பட்ட காரணங்களை நாம் மறந்திருக்கிறோம். இளைஞர் சமுதாயம் மறந்திருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி இறைவா, எனது மரணத்தினுடைய நெருக்கத்தில் இருக்கிறோம். இபாதத்துகள் வணக்க வழிபாடுகள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் பெற வேண்டிய சமுதாயம் ஆடல் பாடல் கூத்து கும்மாளத்தோடு இன்றைய இரவை கழிக்கக்கூடியவர்களாக உருவாகிறார்கள். எங்கே உருவாகிறார்கள்? தமிழகத்தினுடைய பல பகுதிகளில், பெருநகரங்களில், பீச்சுகளில், பெரிய பெரிய விடுதிகளில் இங்கெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இங்கெல்லாம் காம களியாட்டம் நடக்கக்கூடிய நாளாக அதற்கு அனைத்து வகையான ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய தவறான செயல், சமுதாய சீர்கேடு. இதுவெல்லாம் இந்த ஹாப்பி நியூ இயர் என்கிற பெயரால் ஏராளமான விஷயங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க பிற சமுதாயத்தை ஜானுக்கு ஜான் பின்பற்றுவீங்க, அவங்களுடைய சமுதாயத்தை முழத்துக்கு முழம் ஜானுக்கு தான் அவங்க என்ன செய்யறாங்களோ அப்படியே நம்ம இடத்துல இருக்கணும், அவங்க என்ன பண்றாங்களோ அது நம்ம இடத்துல இருக்கணும், நாமளும் அந்த வேலையை செய்யணும் என்பதை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 7320 ஹதீஸ்ல இடம்பெற்றிருக்கிறது. ல தத்பஉன்ன சுனனுன் மன் கான கபலஹு சிப்ரம் வ சிப்ரா வ திரான் வ திரா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் பிற சமுதாயத்தை ஜானுக்கு ஜான் நீங்கள் பின்பற்றுவீர்கள், முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். அல்லாஹ்வின் தூதரே, ஜானுக்கு ஜான் நாங்கள் பின்பற்றுவோமா? யாரை பின்பற்றுவோம்? கிறிஸ்தவர்களை சொல்கிறேன். கிறிஸ்தவருடைய கொள்கை, யூதருடைய கொள்கை என்னவெல்லாம் இருக்கிறதோ அப்படியே நீங்கள் பின்பற்றுவீர்கள், ஒன்று விடாமல் பின்பற்றுவீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எப்படி எவ்வளவு வெறுப்போடு அந்த செய்தியை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முஸ்லிமாக இருந்தால் நாம் அதை பின்பற்றுவோமா? அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் நாம் அதை பின்பற்றுவோமா? நிச்சயமாக பின்பற்ற மாட்டோம். இது தவறான பழக்கங்கள், தவறான நம்பிக்கையினால் உருவாக்கப்பட்ட காலங்கள். இது தவறு. புத்தாண்டு என்கிற கொண்டாட்டம் இல்லை இஸ்லாத்தில். புத்தாண்டு கொண்டாட்டம் என்பது இஸ்லாத்தில் இல்லை. அது முஹர்ரம் பண்டிகையாக இருந்தாலும் சரியே, அது முஹர்ரம் பண்டிகைகளாக இருந்தாலும் கொண்டாட்டம் இல்லை. இரண்டு பெருநாட்கள் மட்டும்தான் சந்தோஷத்திற்குரிய கொண்டாட்டத்திற்குரிய நாள். அந்த இரண்டு பெருநாட்களையும் கூட தொழுகை, வணக்கம், சாப்பாடு கொடுத்து பகிர்வது, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது, இதுதான் கொண்டாட்டம். கொண்டாட்டம் என்றால் வான வேடிக்கை விடுவது, மதுவாட்டல்களை விற்பனை செய்வது, அதை உடைப்பது, பல சண்டைகள், பல கூத்துகள், பிரச்சனைகள். 1ஆம் தேதி ஆயிட்டா வருஷத்தினுடைய முதல் நாள் 1ஆம் தேதி பெரிய பெரிய அவசர மருத்துவமனையில் நீங்கள் பார்க்கலாம். எத்தனை வகையான பிரச்சனைகளுக்கு அவர்கள் அடிதடிக்கு உள்ளாக்கப்பட்டு மண்டை உடைக்கப்பட்டு ரத்தங்களோடு அங்க வந்து அட்மிட் பண்ணி பார்ப்போம். என்ன காரணம்? நியூ இயர் கொண்டாட்டம்.
நியூ இயர் கொண்டாட்டத்தினால எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு மேல FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை வகையான விபச்சார வழக்குகள், இதுவெல்லாம் என்னைக்கு நடக்குது? இந்த நியூ இயர்ல தான் நடக்குது. அப்ப நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற விபரீதங்கள் நடக்கக்கூடிய இடத்திற்கு நாம் செல்லக்கூடாது. இது தப்பான நம்பிக்கை, இது தவறான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது யூத கலாச்சாரம், கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை முஸ்லிம் பின்பற்ற மாட்டார். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் என்ன செய்ய மாட்டார்? இந்த நியூ இயர் கொண்டாட்டத்திற்கு செல்ல மாட்டார். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் அனைத்தும் நிகழ்த்தப்படுகிறது. இதை நாம் நம்பியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் விளங்கியிருப்பாங்க, ஆனா செல்போன்ல என்ன செய்வாங்க? ஹாப்பி நியூ இயர்னு போட்டுருவாங்க. செல்போன்ல, வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, இன்னும் பல இணையதளங்கள்ல என்ன செய்வாங்க? அவங்களுடைய இடத்துல இந்த ஹாப்பி நியூ இயர்ங்கிற ஸ்டேட்டஸ் வச்சிருப்பாங்க. அல்லது யாராவது அனுப்பியிருப்பாங்க, செலிப்ரேஷன் பண்ணிருப்பாங்க, யாராவது அவர்களுக்கு இவர்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. இவர்கள் அதற்கு பதிலாக இவங்க என்ன செய்வாங்க? ஹாப்பி நியூ இயர் எழுதி அனுப்புவாங்க. போன் எடுத்து பேசினா, ஹலோ நல்லா இருக்கீங்களா, ஹாப்பி நியூ இயர், எப்படி இருக்கீங்க கேட்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். இதை தவறு என்று உணர்பவர்கள் சொல்லக்கூடியவர்களை பார்க்கிறோம். என்னங்க ஹாப்பி நியூ இயர் ஒரு நாளைக்கு கொண்டாடிட்டேன்னு சொன்னா அந்த வருஷம் முழுவதும் ஹாப்பியா இருந்துருவோமா? அப்படி யாருக்காவது நடந்திருக்குதா? வருஷம் முழுவதும் வருஷம் முழுவதுங்க ஹாப்பி நியூ இயர் மாதிரி எல்லா நாளும் இருந்துருமா? எந்த பிரச்சனைகளும் எந்த இழப்புகளும் எந்த இறப்புகளும் நடக்கவே நடக்காதா? தவறான நம்பிக்கை, இது அடிப்படை தவறு. மூட நம்பிக்கையினுடைய முற்றமாக இந்த எப்படி இருக்கிறது இந்த புத்தாண்டுகள் இருக்கிறது. நாம் நல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். சவுதியில இருக்குது, துபாயில இருக்குது, மலேசியாவில் இருக்குது, புர்னையில் இருக்குது. இப்படி இந்த இருக்கிறது இருக்குன்னு சொல்லி வர்ற கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கும். அங்கெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் இருக்குது, கொண்டாடுறாங்களே, வெடி வெடிக்கிறாங்களே. எப்பா மார்க்கத்தை நீ பாப்பியா, நாட்டை பாப்பியா? மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருப்பதை நீ பார்ப்பியா? நாட்டில் இந்தந்த நாட்டில் நடக்குது, எல்லா நாட்டிலிருந்து விபச்சாரம் நடக்குது, அதுக்காக ஹலால்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? எல்லா நாட்டிலும் திருட்டு நடக்குது, அதுக்காக ஹலால் என்று சொல்ல முடியுமா? எல்லா நாட்டில் உள்ளவனும் குடிக்கிறா, அதுக்காக ஹலால் என்று சொல்ல முடியுமா? என்ன அடிப்படை? இதுவா அடிப்படை? இதுதான் அடிப்படையா? ஒரு நம்பிக்கை கொண்ட முஸ்லிம் இப்படித்தான் பார்க்க வேண்டுமா? தவறை யார் செய்தாலும் தவறுதான்.
அது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பேர்தாங்களாக இருக்கக்கூடிய நாடுகள் செய்தாலும் அது தவறுதான். புரிய வைக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். புரிந்த நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். இந்த தவறான வீண் விளையாட்டிற்கு நாம் உள்ளாகிவிடக் கூடாது. நம்முடைய இளைய சமுதாயம், இந்த சமுதாயத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் நாம் இருக்கிறோம். சிறப்பு பூஜைகள், சிறப்பு அழைப்புகள், சிறப்பு அன்னதானங்கள், சிறப்பு நிகழ்ச்சிகள் என்றெல்லாம் சொல்லி அழைக்கப்படுவார்கள். நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இது நான் நம்பிக்கை கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு மாற்றமானது. ஓர் இறை கொள்கையை பின்பற்றுகிற ஏக இறைவனாகிய அல்லாஹுவை பின்பற்றுவதற்காக நான் இருக்கின்றேன். இவனுடைய மார்க்கத்தில் இது இல்லை, நானும் செய்ய மாட்டேன். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படிதான் நடக்கும் என்று இஸ்லாம் எனக்கு போதித்திருக்கிறது. அதன்படிதான் என்னுடைய வாழ்க்கை துவங்கும். என்னுடைய வாழ்க்கை துவங்கக்கூடிய அடிப்படை நான் இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த நாளும் சிறப்பு நாள்கள். யாரெல்லாம் சுபுகுடைய தொழுகை தொழுகிறார்களோ, சூரியன் உதைக்கின்ற நாளில் சுபுகுடைய தொழுகையை தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை சிறப்பிற்குரிய நாள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? ஏன் சுபுகத்தில் வெடி வெடிக்கிறது இல்ல, சுபுக தொழில என்னது கேக்கு வெட்டுறது இல்ல, சுபுக தொழுகைக்கு வர்றவங்களுக்கு ஏராளமான மதுபாட்டில்கள் கொடுக்கப்படுறது இல்ல. இது இபாதத்து. இபாதத்து என்கிற அடிப்படையில் நாம் இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அனாச்சாரமான செயல்களை செய்யக்கூடிய இடத்துல பாருங்க, எல்லா ஹராம்ஜாத வேலையும் இருக்கும். அனாச்சாரமான காரியங்கள் செய்யக்கூடிய இடத்துல எல்லா தவறான செயல்களும் இருக்கும். அந்த செயல்களும் ஏற்று செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். அது முஸ்லிம் மக்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரிய வேதனை இல்லையா இது? இது நாம் செய்யலாமா இந்த வேலையை? எத்தனை இடங்கள்ல என்ன செய்யப்படுது? அன்றைக்கு தினத்துல மட்டும், மிக முக்கியமாக அந்த நள்ளிரவுல மட்டும் சிறப்பு பூஜை. எதற்காக? அந்த வருஷம் பூரா நல்லா இருக்கணும். இப்படித்தானப்பா நீங்க 2019 செஞ்சீங்க, வருஷம் முழுவதும் கொரோனா எழுத்துட்டு ஒரு வருஷம் போனதே தெரியாம போயிடுச்சுங்க. அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க. மத்தர ஷம்ஸ் அல்லாஹ் சொல்லி தருகிறான், சூரியனும் சந்திரனும் லஷம்சி தஜ்ரினி முஸ்தக்கர் இல்லஹா, அல்லாஹ் விதித்த பாதையின் அடிப்படையில் இது ஓடிக்கொண்டிருக்கிறது. நாட்கள் அனைத்தும் இறைவனுடைய கரங்களில் இருக்கிறது. ஒரு மனிதன் நாளைக்கு என்ன சம்பாதிக்க போகிறார்? சம்பாதிக்கணும் பணம் இல்லை. அடுத்த நிகழ்வில் எதுவை சந்திக்க போகிறார் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அனைத்தும் அல்லாஹ்வுடைய கரத்தில் இருக்கிறது. இதை முஸ்லிம்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டு கூத்தாட்டம் இஸ்லாமியர்களுக்கு இல்லை.
பிற மத சமுதாய மக்கள் செய்கிறார்கள், அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. எத்தனையோ மக்கள் செய்வாங்க, கோவில்கள்ல, கிறிஸ்துவர்கள், தேவாலயங்கள், இப்படி எல்லா இடத்திலும் நடக்கும். அவருடைய நம்பிக்கைப்படி அவர்கள் செய்கிறார்கள். நாம் அதை தொடவில்லை. நாம் ஒருபோதும் அதை பற்றி விமர்சனம் செய்ய மாட்டோம். நாம் சொல்வது என்னுடைய சமுதாய மக்களுக்கு தான் நாம் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனது சமுதாய மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, தவறான நம்பிக்கையை புரிய வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சமூக மக்கள் இந்த தவறான நம்பிக்கையின்பால் சென்றுவிடக் கூடாது. அல்லாஹ்விடத்தில் தொழுது தினம் தினம் கேளுங்கள், அல்லாஹ்வுடைய அருளை வேண்டுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் மரணம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உங்களை அல்லாஹ் வீணுக்காக படைக்கவில்லை, அல்லாஹ்வுடைய தீனுக்காக அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். தீனின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்கிற நெறிமுறை திட்டத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட நன்மக்களாக விபரீதங்களை ஏற்படுத்தக்கூடிய இது போன்ற தவறான செயல்களால், தவறான இந்த புத்தாண்டு நிகழ்ச்சிகளால், கொண்டாட்டங்களால் நம் சமூகம் தவறான பாதைக்கு சென்றுவிடக் கூடாது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? கண்டித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கண்டனங்களை நினைவில் கொண்டு இன்றைய இரவு 2020 நிறைவு பெறுகிறது. 2021 துவங்கினாலும் நமக்கு எப்பவும் ஒரே நாள் தானுங்க, ஒரே மாதிரிதான் இருக்கு. நம் செயல்களின் வழியாகத்தான் நன்மை இருக்கிறது, உயர்வு இருக்கிறது. செயல்களின் வழியாகத்தான் நன்மைகளும் உயர்வும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. நாட்களை வைத்து அல்ல, நாட்களை வச்சு இல்லைங்க. நாட்கள் தினம் தினம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இந்த சுழல் பாதையில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நாள் வாழப்போகிறோமோ அவ்வளவு அவகாசம், அந்த அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி ஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.